நாம இன்று பார்க்க போகிற கோவில் எது தெரியுமா? வளங்கள் அருளும் வடபழனி முருகன் கோவில் தாங்க. மாம்பழத்திற்கான போட்டியில் அண்ணன் விநாயகர் வென்றதும் தான் ஏமாற்றப்பட்டதாய் எண்ணிய கந்தன் கோபத்தோடு புறப்பட்டு தனியாய் நின்ற தலம் பழனி. சென்னையில் வடபழனி என்றொரு தலம் உள்ளது தெரியுமா? இத்தலம் உருவான தெய்வீக கதை தெரியுமா? சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை சாலி கிராமத்தில் பிறந்த அண்ணாசாமி சின்ன வயதிலேயே கடவுள் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தான். தக்க வயதில் சாம்பசிவ பிள்ளை என்னும் தமிழ் பண்டிதரிடம் அனுப்பி கல்வி கற்க ஏற்பாடு செய்தனர் அவனது பெற்றோர். ஆனால் கல்வியில் ஆர்வம் இல்லாததால் பள்ளிக்கு செல்வதை நிறுத்தி கொண்டான் அண்ணாசாமி. தக்க பருவத்தில் திருமணம் செய்து கொண்ட அண்ணாசாமி 2 பிள்ளைகளுக்கு தந்தையானார். திடீரென அவருக்கு மிக கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. எத்தனை விதமான மருந்து சாப்பிட்டும் நின்றபாடில்லை. ஒரு நாள் கோடம்பாக்கம் பகுதியில் இருந்த வியாக்ராபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்ற போது பழனியிலிருந்து ஸ்தல யாத்திரை வந்த சாது ஒருவரை கண்டார். அவரது காலில் விழுந்து வணங்கி தன் வயிற்று வலியை பற்றி சொல்லி நிவாரணம் கேட்டார். கண்களை மூடி பிரார்த்தனை செய்த சாது தனது பையில் இருந்து கை நிறைய திருநீற்றை அள்ளி கொடுத்தார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கவலைப்படாதே, நீ கார்த்திகை தோறும் திருப்போரூர் சென்று முருகனை வழிபட்டு வா. திருத்தணிகை நாதனுக்கு ஏதேனும் முறையாக காணிக்கை செலுத்து, முடிந்தபோது பழனிக்கு போய் தரிசனம் செய், உன் வயிற்று வலி குணமாகும் என்று சொன்னார். அன்று முதல் அண்ணாசாமியின் சித்தமெல்லாம் சிவபாலன் நிறையாளான் ஆனான். அடுத்த கார்த்திகை முதல் திருப்போரூருக்கு தவறாது சென்ற கந்தசாமியை வழிபடத் தொடங்கினார். அந்த காலத்தில் சென்னையிலிருந்து திருப்போரூர் செல்வது சாதாரண காரியம் அல்ல. வசதியானவர்கள் படகில் செல்வார்கள், ஏழைகள் நடந்துதான் போக வேண்டும். இதில் வழிப்பறி திருடர்களின் தொந்தரவும் இருக்கும். கந்தனை வணங்க மழை வெயில் பாராது மாதந்தோறும் சென்ற அண்ணாசாமியின் பக்தியை கண்டு ஊரார் வியந்தனர். ஒருமுறை கோயிலுக்கு சென்றபோது திருடர்கள் இவரது உடைமைகளை அபகரித்துக் கொண்டனர். கட்டிய துணியுடன் கந்தனை வணங்கிச் சென்றார். இதை அறிந்த உறவினர்கள் வயிற்று வலியும் குணமாகவில்லை, உடலை வருத்தி கொண்டு ஏன் திருப்போரூருக்கு நடந்து போகிறார்கள் என்று கோபமாகவே கேட்டனர். அவன் விட்ட வழி நடப்பது நடக்கட்டும் என்று அவர் தன் உறுதியிலிருந்து தளராது மூன்றாவது மாதமும் திருப்போரூர் சென்றார். வழிபாட்டை முடித்துக்கொண்டு கண்ணம்மாப்பேட்டையில் சிதம்பர சுவாமி சந்நிதி எதிரில் படுத்து கொண்டார். அன்று அவரது கனவில் ஒரு பெரியவர் தோன்றி, உன் வீட்டிலேயே முருகன் குடியிருக்கின்ற போது நீ ஏன் இங்கு வந்து அவனை தேடி அல்லல் படுகிறாய்? உன் வீட்டிலேயே வழிபடு என்றார். விழித்தெழுந்து வீட்டிற்கு வந்த அண்ணாசாமி அன்று முதல் தினமும் இருவேளையும் வீட்டிலேயே முருகனை நினைத்து வழிபாடு செய்து வந்தார். அப்போது பழனிமலை சாது சொன்னது போன்று திருத்தணிக்கும் சென்று காணிக்கை செலுத்தும் ஆவல் ஏற்பட்டது. அடுத்த கார்த்திகையே திருத்தணிகை சென்றார். கடவுளை தரிசித்த அவர் காணிக்கையாக என்ன தருவது என பக்தியில் திளைத்தபடி யோசித்தார்.
முருகா முருகா என்று அவரது மனம் கதறியது. திடீரென ஒரு எண்ணம் போன்ற அவருக்கு தோன்றியது. பளிச்சென்று தனது நாக்கையே அறுத்து ஒரு இலை மீது வைத்து பலிபீடத்தின் அருகே வைத்து வழிபட்டார். சரியான காணிக்கை தந்த மகிழ்ச்சியில் அவர் அப்படியே மயங்கி சரிந்தார். இரத்த பெருக்கோடு கிடக்கும் அண்ணாசாமியை கண்டு பக்தர்கள் கூட்டம் பதறியது. முகத்தில் தண்ணீர் தெளித்து முதலுதவி செய்தார்கள். மயக்கம் தெளிந்து எழுந்தவருக்கு குளிர்ந்த நீரை குடிக்க கொடுத்து தண்ணீர் பட்டவுடன் இரத்தப்போக்கு நின்றது. வாய் பேச முடியாத சூழலிலும் முருகா முருகா என்று குளறியபடி சொன்னார். அப்படியே கோயிலை வலம் வந்தார். அருகில் இருந்த படக்கடையில் முருகன் படத்தை ஆசையோடு பார்த்தார். அவருடைய ஆவலை கண்ட ஒரு அன்பர் அந்த படத்தை வாங்கி அன்பளிப்பாக அண்ணாசாமிக்கு கொடுத்தார். நாக்கை அறுத்து இறைவனுக்கு காணிக்கை செலுத்தும் வழக்கத்திற்கு பாவாடம் என்று சொல்வார்கள். திருத்தணிகையில் அண்ணாசாமி பெற்ற முருகன் படம் இருந்த இடமே இப்போது பாவாட மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த படத்தை தலையில் சுமந்தபடி ஆனந்த கூத்தாடிய வண்ணம் சென்னை வந்து சேர்ந்தார் அண்ணாசாமி. வீட்டில் அந்த முருகன் படத்தை வைத்து வழிபடத் தொடங்கினார். அன்று முதல் அவருக்கு வயிற்று வலி தோன்றவே இல்லை. வெட்டப்பட்ட நாக்கும் நல்ல முறையில் மீண்டும் வளர்ந்தது. அண்ணாசாமியின் பக்தி ஊர் முழுக்க பரவியது. பலர் அவரிடம் மனமிட்டு பேசினர். தங்கள் குறைகளையும் சொன்னார். அந்த குறைகளுக்கு தீர்வும் கேட்டனர். அண்ணாசாமி அவர்களுக்கு ஒரு வழியும் சொல்ல முடியாத நிலையில் முருகனை வழிபடும்படி கூறினார். தொடர்ந்து வழிபாடு செய்தமையால் அடிக்கடி பரவச நிலையை அடைந்தார் அண்ணாசாமி. அப்போது பக்தர்களின் குறை களைய வழி சொன்னார். அவர் சொன்ன விதத்தை மேற்கொண்டதால் பலனடைந்தவர்கள் அவரை பின்பற்றத் தொடங்கினார்கள். அவர் வாக்கு பலித்ததால் முருகனை வழிபடும் கூட்டம் அதிகமானது. இந்நிலையில் அண்ணாசாமி நடைப்பயணமாக பழனி சென்றார். முருகனை வழிபட்டு திரும்பும் போது ஒரு படக்கடையில் ஒரு பெரிய முருகன் படத்தை பார்த்தார். அது அவரது மனத்தை கவரவே அதை வாங்கிச் செல்ல விரும்பினார். ஆனால் அந்த அளவுக்கு அவரிடம் பணம் இல்லை. அன்றிரவு அந்த கடை அருகிலேயே படுத்துக் கொண்டார். அன்றிரவு கடைக்காரர் கனவில் தோன்றிய முருகன் அந்த படத்தை அண்ணாசாமியிடம் தரும்படியும் அதே சமயம் அண்ணாசாமியின் கனவிலும் தோன்றி படத்தை பெற்றுக்கொள்ளும்படியும் கோரினார். மறுநாள் பொழுது விடிந்ததும் கடைக்காரர் முருகனின் திருவுருவப் படத்திற்கு பூமாலை போட்டு அன்போடு அதை அண்ணாசாமியிடம் கொடுத்தார். அண்ணாசாமி அந்த படத்தை கொண்டு வந்து குறி மேடையில் வைத்து அந்த இடத்தை அப்படியே பழனி ஆண்டவருக்கு கீற்றுக்கொட்டகை அமைத்து கோயிலாக மாற்றி அமைத்தார். தன் குடும்பத்தை வேறிடத்திற்கு மாற்றினார். குடும்பத்தில் இருந்து விலகி துறவு பூண்டார். காவி உடுத்திக்கொண்டு ஆண்டவரின் சந்நிதியிலேயே இருந்தார். அண்ணாசாமி நாயக்கார் அண்ணாசாமி எப்போதுமே முருகனை மட்டுமே வழிபாடு செய்து கொண்டிருந்தார். இவரை பற்றி கேள்விப்பட்ட தேனாம்பேட்டையை சார்ந்த ரத்தினசாமி செட்டியார் 1863இல் சஷ்டி என்று முதன் முதலாக அண்ணாசாமி தம்பிரானை தரிசித்தார். அன்று நடந்த முருகன் வழிபாட்டில் மனதை இழந்தார். சென்னை 1000 விளக்கு பகுதியில் மளிகைக்கடை வைத்திருந்த செட்டியார் வாரம் தோறும் வெள்ளிக்கிழமை அன்று பூஜை பொருட்களோடு வந்து முருக வழிபாட்டில் கலந்து கொள்வதை வழக்கமாக கொண்டார். இதை கவனித்த தம்பிரான் தனக்கு பின் முருக வழிபாட்டை தொடர்ந்து செய்ய தகுந்த நபர் இவர்தான் என அறிந்து கொண்டு செட்டியாரிடம், நீங்கள் இங்கேயே தங்கியிருந்து முருகனுக்கு தொண்டு செய்ய இயலுமா என்று கேட்டார்.
நான் குடும்பஸ்தன் சாமி, என்னால் எப்படி முடியும்? என்னால் முடிந்த தொண்டினை மட்டும் நான் செய்து வருவேன் என்று மிகுந்த பணிவோடு சொன்னார் செட்டியார். அதை கேட்ட தம்பிரான், கீச்சு கொட்டகையை மாற்றி இங்கு பழனி ஆண்டவருக்கு கோயில் கட்ட விரும்புகிறேன், இதற்கு உதவி செய்ய இயலுமா என்று கேட்டார். உடனே அப்படியே செய்யலாம், இது பக்தர்கள் பலரது விருப்பம் என்றார் செட்டியார். உடனே அதற்கான பணிகளை தொடங்கினார்கள். ஒரு நல்ல நாளில் மன்னையம் பகுதிக்கு சென்று தனக்கு தெரிந்த ஒரு நல்ல நபரிடம் பழனி ஆண்டவர் சிலையொன்றை செய்து தரும்படி கேட்டுக்கொண்டார். தம்பிரானின் வழிகாட்டுதலோடு அடுத்தடுத்து மிக விரைவாக திருப்பணி நடந்தது. குறிமேடைக்கு அருகில் சுண்ணாம்பு கட்டடம் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் 1863 ஆவணி மாதம் அமாவாசை திதி மக நட்சத்திர தினத்தன்று அண்ணாசாமி தம்பிரான் முருகனடி சேர்ந்தார். பக்தர்கள் பெரிதும் வருந்தினார். தம்பிரானின் திருமேனியை உரிய முறையில் பூஜித்து குறிமேடை அருகே அடக்கம் செய்தார் ரத்தினசாமி செட்டியார். மறுநாள் குழப்பமான மனநிலையில் ஆண்டவர் சந்நிதியை விட்டு பிரியவும் மனமில்லாத தன் கடைக்கு சென்றார். மூடி கிடந்த கடையை திறந்தார். உள்ளிருந்து காவியுடை தரித்த ஒரு பெரியவர் வெளிப்பட்டு செல்வது போல தோன்றியது. அவரை பின்தொடர்ந்தார். பெரியவர் குறிமேடை வரை வந்து அப்படியே கோயிலுள் சென்று மறைந்தார். இதை கண்டு திகைத்தார் செட்டியார். கேட்டவரெல்லாம் வியந்தனர். இந்த சம்பவத்துக்கு பிறகு செட்டியார் குடும்பத்தை துறந்தார். ஆண்டவர் சந்நிதியிலேயே தங்கி வழிபாடு செய்தார். அண்ணாசாமி தம்பிரான் போன்றே தானும் நாக்கை அறுத்து முருகனுக்கு காணிக்கையாக்கினார். அன்றே துறவும் பூண்டார். ரத்தினசாமி செட்டியார் ரத்தினசாமி தம்பிரானானார். இவரும் குறி சொல்லத் தொடங்கினார். மீண்டும் திருப்பணி தொடங்க பெற்று கோயில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கோடம்பாக்கம் குறிமேடை அன்று முதல் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் என்று அழைக்கப்பட்டது. அன்று முதல் வடபழனி திருத்தலம் புகழ் பரவத் தொடங்கியது. முருகனின் கருணையால் சைதாப்பேட்டையை சேர்ந்த பாக்கியலிங்கசாமி ரத்னசாமி தம்பிரானின் மனம் கவர்ந்த சீடரானார். பாக்கியலிங்க சாமியும் தம் குருவைப் போலவே காவியுடை தரித்து துறவு பூண்டார். நாக்கை அறுத்து முருகனுக்கு காணிக்கையாக்கினார். இவரும் குறி சொல்லத் தொடங்கினார். இந்நிலையில் 1886ஆம் ஆண்டு மார்கழி சஷ்டி நாளில் சதய நட்சத்திரத்தன்று ரத்னசாமி தம்பிரானும் இறைவனடி சேர்ந்தார். இவருக்கு பிறகு 50 ஆண்டு காலம் அரும்பாடுபட்டு கோயிலை விரிவுபடுத்தி கட்டினார். பாக்கியலிங்க சுவாமிகள் இவரால் வடபழனி திருத்தலத்தின் புகழ் மேலும் பரவியது. கோயில் நல்ல வளர்ச்சி அடைந்தது. இந்நிலையில் 1931ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் தசமி திதி கூடிய பூச நட்சத்திர நாளில் பாக்கியலிங்க தம்பிரானும் இறைவனடி சேர்ந்தார். இவரது திருமேனியும் முறைப்படி இவருக்கு முன்னிருந்த தம்பிரான்களின் அருகில் அடக்கம் செய்யப்பட்டது. இதுதான் வடபழனி ஆண்டவர் கோயில் அமைந்த வரலாறு. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. வடபழனி பிரதான சாலையிலிருந்து 5 நிமிட தூரத்தில் உள்ள வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் நுழையும் போதே முதலில் நமது கால்கள் தூய்மையாகின்றன. ஆம், படிக்கட்டுக்கு கீழே தண்ணீர் பாதங்களை சுத்தம் செய்தபடி ஓடிக்கொண்டே இருக்கின்றது. உள்ளே நமக்கு முதலில் தரிசனம் தருவது வரசித்தி விநாயகர். அவரை வணங்கிய பின் ராஜகோபுரம் வழியாக கங்கை தீர்த்தத்தை வலம் வந்து வெளிப்பிரகாரத்தில் தனி சன்னதியில் அமர்ந்து அருள் பரப்பி வரும் சொக்கநாதரை வணங்குகிறோம். அடுத்த சுற்றுச்சுவர்களில் கந்தர் சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி என முருகன் புகழ் பாடும் பாடல்கள் பதிக்கப்பட்டுள்ளதை மனம் உருகி பாடிய வண்ணம் வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியரை வணங்கி நகர்கிறோம். அருகில் ஆங்காரகன், மீனாட்சி அம்மன், கண்ணாடி அருகில் வள்ளி தெய்வயானையோடு அழகுற காட்சி தரும் சண்முகன் ஆகியோரின் தரிசனம் பெற்று மகிழ்கிறோம்.
பக்கத்தில் ஆலயமணி அருகே ஸ்தல விருட்சமான அத்திமரம் அருணகிரிநாதர் வீர ஆஞ்சநேயரை வணங்கி கொடிமரத்தின் முன் விழுந்து வணங்கி உள்பிரகாரத்தினுள்ளே நுழைந்தால் இடும்பன், கடம்பன், துவார கணபதி, முத்து குமார சுவாமி ஆகியோரை பணிந்து உள்ளே நுழைகிறோம். பிரகாரத்தில் நால்வர் வையாபுரி பாண்டியன், கணபதி காசி விஸ்வநாதர், விசாலாட்சி வள்ளி தெய்வயானை சமேத சண்முகர், நாகசுப்பிரமணியர், வீரபத்ரர், மகாகாளி, வீரபாகு, சிவகாமி சமேத நடராஜர், கண்ணாடி கூண்டில் வைக்கப்பட்டு வழிபடப்படும் திருமுறைகள், சண்டிகேஸ்வரர் ஆகியோரை திருச்சுற்றில் வணங்கி பரவசமாகிறோம். கோஷ்டத்தில் மகாகணபதி, தட்சிணாமூர்த்தி, ஸ்கந்த விஷ்ணு, பிரம்மா, துர்க்கையம்மன் ஆகியோர் அமர்ந்து அருள் புரிகிறார்கள். உற்சவர் மண்டபத்தில் சோமஸ்கந்தர், வள்ளி தெய்வயானை சமேத முருகன், அனுமன், பழனி ஆண்டவர் உள்ளிட்ட பல கடவுள்களின் உற்சவ திருமேனிகளை தரிசித்து துவாரபாலகர்களை வணங்கி அவர்களின் அனுமதியோடு கருவறையை காண்கிறோம். அழகான முருகன் ஒய்யாரமாய் சிரித்து கொண்டு நிற்கிறான். தீப வெளிச்சத்தில் கொஞ்சலான புன்னகையோடு நிற்கும் அவனது திருமுகத்தை காணும் போது உள்ளம் குலைகிறது. அவன் முகத்தை விட்டு நகர நம் பார்வை மறுக்கிறது. கருணை பொங்கும் கண்களோடு விளங்கும் அவனது அழகு முகத்தை மனத்தை நிரப்பிக்கொண்டு பிரகாரத்தில் உள்ள மூன்று தம்பிரான்களும் அருள்வாக்கு சொன்ன குறிமேடைக்கு வந்து அமர்ந்து முருகனை தியானிக்க மனசு லேசாகிறது. பிரகாரத்தில் கோயிலின் பிரசாத கடையும் முதியோர்கள் அமர்வதற்கு சிமெண்ட் பெஞ்சுகளும் உள்ளன. கோயிலுக்கு எதிரே பெரிய குளமும் நீராழி மண்டபமும் உள்ளன. கோயிலில் இருந்து 10 நிமிட தூரத்தில் பசுமடம் உள்ளது. பக்தர்கள் பசுவுக்கு தீவனம் தந்து மகிழ்கிறார்கள். அதற்கு அருகில் கோயில் அமைய காரணமான தம்பிரான்கள் மூவரின் சமாதிகள் இருக்கின்றன. இப்போது அங்கு யாரும் குறி சொல்வதில்லை. இந்த வடபழனி ஆண்டவர் திருத்தலத்தில் ஏராளமான திருமணங்கள் நடக்கின்றன. இத்தலம் வரும் அனைவரது வாழ்வும் அழகன் முருகனின் ஆசையால் வளமடைகிறது என்பது பலரது அனுபவம்.